Hi friends, mahanadi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சித்தி வந்து நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. விஜயோட சித்தி வந்து என்னுடைய விஜய் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், இது எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய புருஷன் அன்பு கரசு தான், அவரால் தான் எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. அன்பு கரசு இப்போ உள்ளேயும் போயிடுறாங்க. என்னடி என்ன எனக்கு வந்து இப்படி வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியேன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய விஜய் வந்து என்னை ஒரு அம்மா ஸ்தானத்தில் வச்சிருந்தா அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி இப்போ வரைக்கும் அவனுடைய முகத்துல கூட முழிக்க முடியாத பாவியா நான் இருக்கேன். இனியும் என் பையன் விஜய்க்கு என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவனை வந்து நீங்கள் ஜெயிலுக்குள்ள தள்ளணும்னு சொல்லிட்டு போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நானே வந்து உண்மை எல்லாமே சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து ஃபீல் பண்ணி சித்தின்னு சொல்லிட்டு கதறி எழுதுறாங்க. விஜய், நான் வந்து உனக்கு அவர் கூட சேர்ந்து ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுட்டு பண்றாங்க. என்ன சித்தி இதுக்கெல்லாம் நீங்க மன்னிப்பு கேட்குறீங்களான்னு சொல்லிட்டு அங்க வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப அன்புக்கரசும் சரி பசுபதியும் சரி ரெண்டு பேருமே ஜெயிலுக்குள்ள போயிடுறாங்க. உடனே காவேரி விஜயை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெண்ணிலா வந்து நீங்க இப்ப வேணும்னா ஒண்ணு சேர்ந்திருக்கலாம், ஆனா உங்களை நிம்மதியா நான் வாழ விட மாட்டேன், நான் உயிரோட இருக்கிற வரையும் உங்க நிம்மதியை கெடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் காவேரி பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.